வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா haircaretips தான் பார்க்க போகிறோம். அதாவது ஷாம்பு வந்து நம்ம எப்படி தேய்ச்சி குளிக்கணும், எப்படி தேய்ச்சி குளித்தா நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வராது, லைட்டாக இருந்தாலும் அது போயிடும், அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த யூஸ் பண்ணுற ஷாம்புவை வந்து டைரெக்டாக அப்படியே வந்து நம்ம தலையில் போட்டு தேய்க்கக்கூடாது. அதை எப்பயுமே ஒரு ஒரு டம்ளரோ ஒரு கிண்ணத்துலேயோ போட்டு ஷாம்பை போட்டு அதை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு நம்மளுக்கு லைட்டாக டேண்ட்ரஃப் இருந்ததுன்னா அந்த இடத்துல நல்லா சுரண்டி விட்டு தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம குளித்தோன்னா போதும், டேண்ட்ரஃபே வராது. டேண்ட்ரஃபும் இருந்ததும் வேகமாக போயிடும். யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம தேய்ச்சி விட சொல்லலாம். அப்படியே சுரண்டி தேய்ச்சி விடுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளே தேய்ச்சிட்டு இந்த கோம்பு இருக்குல்ல, சீப்பை வச்சு நல்லா அப்படியே அந்த இடத்துல சீவி விட்டோம்னா அந்த டேண்ட்ரஃப்லாம் போயிடும்.
ஷாம்பு வந்து டேரெக்டாக ஸ்கல்ப்பில் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு வேகமாக நரமுடி வரும், டேமேஜ் ஆகும் ஹேரெல்லாம். எப்பயுமே மைல்டான ஷாம்பு தான் நம்ம யூஸ் பண்ணணும். பேபிக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து பெஸ்ட்டு ஃபார் எல்லாரோட முடிக்கும், அதுதான் பெஸ்ட்டு. ஸோ இப்படி தேய்ச்சி குளிங்க, டேண்ட்ரஃபும் போயிடும், முடியும் கொட்டாது, முடி நல்லா அடர்த்தியாக நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.